Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் அடுத்த SUMMER BUMPER பத்து கோடி விழுந்தால் கைக்கு எவ்வளோ கிடைக்கு அப்படிங்கிற பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நீங்கள் வந்து ஒரு பொருளையோ ப்ராடக்டையோ ஊக்கப்படுத்த விளம்பரப்படுத்தவில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எக்ஸ்மஸ் NEW YEAR BUMPER இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு முடிஞ்ச நிலையில் அந்த அன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க SUMMER BUMPER பத்து கோடி அப்படின்ட்டு. ஸோ அதில் பார்த்திங்கன்னா குலுக்கல் டேட்டு இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் ரெண்டு மணிக்கு. இது முதல் பரிசு பத்து கோடி அறிவிச்சிருக்காங்க. இரண்டாம் பரிசு ஐம்பது லட்சம், மூன்றாம் பரிசு பத்து லட்சம் அறிவிச்சிருக்காங்க. இதில் பத்து கோடி நம்ம வின் பண்ணால் கைக்கு எவ்வளோ கிடைக்கு அப்படிங்கிற பற்றி பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ இருபது கோடி பத்து இருபது கோடி வின் பண்ணவங்களுக்கு நான் முதல்ல ஆல்ரெடி போட்டிருந்தேன். இப்போ SUMMER BUMPER பத்து கோடி வின் பண்ணால் கைக்கு எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏஜென்ட் கமிஷன் பத்து பர்சன்டேஜ், ஒரு கோடி ஏஜென்ட்டுக்கு போயிடும். அது ஏஜென்ட்டு பார்த்திங்கன்னா அவங்க டேக்ஸ் கட்டி அவங்களுக்கு ஒரு அமௌண்ட்டு கட்டாகும். அதே மாதிரி இப்போ மீதி இருக்கிற பத்து கோடியில் ஒரு கோடி ஏஜென்ட் கமிஷன் போச்சுன்னா ஒம்பது கோடி. அந்த ஒம்பது கோடிக்கு நம்மளுக்கு டிடிஎஸ் போட்டாங்கன்னா income tax T D S tax deduction போட்டாங்கன்னா முப்பது percentage plus sur surcharge and cess one point two percentage. மொத்தமாக இன்கம் டேக்ஸ் மட்டும் பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்று புள்ளி ரெண்டு percentage, thirty one point two percentage. So டோட்டலாக நம்மளுக்கு வர ஒம்பது கோடியில் thirty one point two percentage income tax பிடிச்சது போக மீதி நம்மளுக்கு வரும். அது ஸோ டோட்டலாக நம்மளுக்கு எவ்வளோ கட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா forty one point two percentage cut ஆகுது. ஓ ஸோ ஒம்பது கோடிக்கு இப்போ பத்து கோடி கமிஷன் போனோம்னா நம்மளுக்கு ஒம்பது கோடி, ஒம்பது கோடிக்கு income tax thirty one point two percentage போட்டோம்னா எவ்வளோ வரும் அப்படின்னா ரெண்டு கோடியே எண்பது லட்சத்தி எண்பதாயிரம் வரும். இது ஒம்பது கோடிக்கு thirty one point two percentage tax plus cess, T D S plus cess. So நம்மளுக்கு இது போக நம்மளுக்கு இந்த forty one point two percentage, அதாவது agent commission plus income tax, இது போக நம்ம கைக்கு எவ்வளோ கிடைக்கி பத்து கோடி வின் பண்ணால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு கோடியே பத்தொம்போது லட்சத்தி இருபதாயிரம் ரூபா நம்ம கைக்கு கிடைக்கும். இவ்வளோ தான் நம்ம அமௌண்ட்டு கிடைக்கும். ஸோ நீங்கள் பத்து கோடி வின் பண்ணீங்க அப்படின்னா பத்து கோடி உங்களுக்கு முழுசாக கிடைக்காது. ஆறு லட்சத்தி பத்தொம்பது ஆறு ஆறு கோ ஆறு கோடி பத்தொம்போது லட்சத்தி இருபதாயிரம் நம்மளுக்கு கை கிடைக்கும். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இதனால் கவர்மெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா forty one point two percentage இல்லை, டென் பர்சன்டேஜ் போக thirty one point two percentage வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து டேக்ஸ் லாபம் கிடைக்கிது. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இப்போ கூட்ஸுக்கு தான் சென்ட்ரல் ஜிஎஸ்டி ஸ்டேட் ஜிஎஸ்டி போட்டு டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜ் போடுவாங்க. நம்ம இது வந்து கேமிங், LOTTERY இந்த மாதிரி கேமிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு thirty percentage plus cess and surcharge பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ். டோட்டலாக கேமிங்க்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் thirty one point two percentage tax பிடிப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.